என் அன்பு குழந்தையே, நாம் கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை பற்றி சிறிதும் கவலைப்படக்கூடாது. எதிர்காலத்தில் நடக்கும் விஷயங்களை பற்றி யோசிக்கவும் கூடாது. நிகழ்காலமே நம்முடைய கைகளில் இருக்கின்றது. லட்சியத்தை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்வான். பந்தபாசமே துன்பத்திற்கு காரணம். அதனால் ஒருவன் இன்பமாக வாழ வேண்டுமானால் வாழ்க்கையில் பற்றற்ற நிலையில் இருக்க வேண்டும். எவன் எதிர்காலத்தை சந்திக்க தயாராக இருக்கின்றானோ, கிடைக்கும் சந்தர்ப்பத்தையும் சரியாக பயன்படுத்திக் கொள்கின்றானோ, அவன் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருப்பான். வெறும் அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்புபவன் அழிந்து போவான். ஒரு மன்னன் தவறு செய்தால் அவன் கீழ் உள்ளவர்கள் தவறு செய்வார்கள். அதனால் மன்னன் ஒவ்வொரு செயலையும் நன்கு ஆலோசனை செய்து செய்ய வேண்டும். ஆன்மீக வழியில் வாழாதவன் வாழ்ந்தாலும் இறந்தவன் ஆவான். ஆன்மீக வழியில் வாழ்ந்தவன் இறந்தாலும் உயிருள்ளவன் ஆவான். அதனால் தான் விரும்பும் அனைத்தையும் அடைந்தவன் ஒரு நல்ல ஒரு ஆன்மீகவாதி. அனைத்தும் இறைவன் கையில் தான் உள்ளது. ஆதலால் கிடைப்பதை கொண்டு திருப்தி அடைய வேண்டும். என்று நம் வாழ்க்கையில் திருப்தி என்ற வார்த்தை உள் நுழைகிறதோ அன்று நம் வாழ்க்கை முழுமையடையும். பசுக்கன்று ஆயிரம் பசு கூட்டத்திலும் தன் தாய் அடையாளம் கண்டு அதை தொடரும். அதுபோலதான் கெட்டவன் கெட்டவர்களுடன் தான் செல்வான், நல்லவர்கள் நல்ல நண்பர்களுடன் செல்கிறார்கள். இந்த உலகில் மூன்று ரத்தினங்கள் உள்ளது: உணவு, நீர், இன்சொல். வெறும் கற்களாக இருக்கக்கூடிய முத்து, பவளம் போன்றவற்றை முட்டாள்கள் மட்டுமே ரத்தினம் என்று கூறுவார்கள். அதனால் நாம் செய்யும் காரியங்களின் பலனையே நாம் அடைகின்றோம். நல்லதும் கெட்டதும் நம் செயல்கள் மூலமே விளைகிறது. முன்பு செய்த பாவ புண்ணிய பலன்களை நாம் இன்று அனுபவிக்கின்றோம். கலங்காதே, நான் உன்னுடன் இருக்கிறேன், நிழலாக நிஜமாக என்றும் ஆசையுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.